இன்றைக்கி நாலாவது aathichoodi ஈவது கரவேல். அதாவது ஒரு பாட்டியும் ஒரு பேத்தியும் வந்து பாட்டி வந்து நிறைய கதை சொல்லிகிட்டு இருக்காங்க. நிறையா நல்ல நல்ல நன்னெறி கதைகள், அந்த மாதிரி நிறைய நல்ல குணங்கள் இருக்கக்கூடிய நிறையா கதைகளை வந்து குழந்தைக்கு சொல்லி வளர்த்திட்ருக்காங்க. ஒரு நாள் அவங்க வீட்டுக்கு வந்து ஒரு பெண்மணியும் அவங்களுடைய சின்ன குழந்தையும் வராங்க. ஏதாவது ஃபுட்டு இருந்தால் சாப்பிட்றதுக்கு கொடுங்க, குழந்தைக்கு ஏதாவது ட்ரெஸ் இருந்தால் கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. உடனே அந்த பாட்டி அதெல்லாம் இல்லைம்மா கிளம்பு அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே அந்த குழந்தை இருங்க இருங்க, ஏன் பாட்டி இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் நல்ல நல்ல ஃபுட்டும் நல்ல ஃபுட்டாக வந்து அந்த அம்மாவுக்கும் அந்த குழந்தைக்கும் கொண்டு வந்து கொடுத்துட்டு அந்த குழந்தைக்கு இந்த குழந்தையோட ட்ரெஸ்ஸெல்லாம் நல்ல நல்ல ட்ரெஸ்ஸாக எடுத்துகிட்டு வந்து கொடுக்குது. உடனே அவங்க பாட்டி அந்த குழந்தைய தடுக்கிறாங்க. ஏன் இதெல்லாம் பண்ணுற, இதெல்லாம் உனக்கு கொடுக்க சொன்னாங்களா, கொடுக்காத அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைய அந்த பேத்தியை வந்து தடுக்கிறாங்க. உடனே அந்த குழந்தை சொல்லுது, ஈவது கரவேல் அப்படின்னு நீ தானே சொல்லிக் கொடுத்த, அது சொல்லிக் கொடுக்கறதோட நிறுத்திடுவியா, நான் செய்யும்போது எதுக்கு தடுக்கிற, அதை அந்த aathichoodi என்ன சொல்லுது, ஈவது கரவேல்னா ஒருத்தவங்க உதவி செய்கிறத நாம் தடுக்கவே கூடாது, நாம் செய்ய முடியாட்டி பரவாயில்ல, இன்னொருத்தவங்க செய்கிறாங்கன்னா அதுக்கு இடையூறு விளைவிக்கக்கூடாது, அதை தடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கியா இல்லையா, அது வெறும் சொல்லிக் கொடுக்குறதோட சரியா, நடைமுறை வாழ்க்கையில் பயன்படுத்துறது இல்லையா அப்படின்னு சொல்லி அப்படி ஒரு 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 தலாலடியாக ஒரு பதிலை போடுது. இதை கேட்டு அந்த பாட்டியே வந்து தன்னுடைய தவறை உணர்ந்து வாயடிச்சு போயிடுறாங்க. அதனால் நிறைய நல்ல விஷயங்களை நம்ம லைஃப்பில் வந்து நம்ம படிக்கிறோம், அதை வந்து நம்ம செயல்முறைப்படுத்தணும் அப்படிங்கிறது இந்த குழந்தைகிட்டேருந்து நம்ம கற்றுக்கலாம். அதே மாதிரி ஒருத்தவங்க உதவி செய்கிறாங்கங்கிறப்போ அதை வந்து நீங்கள் எக்காரணத்தை கொண்டும் தடுக்கவே கூடாது, ஒரு நல்ல விஷயத்தை தடுக்கவே கூடாது. இதுதான் ஈவது கரவேலோட அர்த்தம்.